வணக்கம் மக்களே, நான் உங்கள் Palayamkottai Pangali தான் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். biggboss season nine ரொம்ப சூப்பராகவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, யார் யாரெல்லாம் வரப்போகிறா காத்திருக்க நேரத்தில் மொதல் ஆளாக ஒருத்தரை இறக்குனாங்க பாருங்க. ஐயோ, இவனை போய் யாரடா இறக்குனா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் டென்ஷன் ஆகிருப்பீங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷனாக அந்த அளவுக்கு கிழிக்கப்பட்ட ஒரு நபரை மொதல் ஆளாக இறக்கியிருக்காங்க. இது எதை வச்சு இறக்கியிருக்காங்க? மெயினாக கண்டென்ட்டுக்காக மட்டும் தான் யோசனை பண்ணி இறக்குனாங்களா என்னங்க தெரில. ஆனால் நிறைய பேர் கமெண்டில் என்னங்க வாய்ப்புக்காக எத்தனை பேர் காத்திருக்காங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, அடுத்தடுத்த விஷயத்துக்கு வா அப்படின்னா அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் வந்தால் அவங்களோட பேக்ரவுண்ட் என்னங்கிறத லைட்டாக சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். செகண்டாக வந்தது தான் Aurora Sinclair. இவங்க யாருன்னா பலூன் அக்கா அப்படிங்கிற ஒரு ரீல் மூலமாக நிறையவே ஃபேமஸ் ஆனாங்க. அவங்களோட ரீல்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ இவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக மாதம் மாதம் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இன்ஸ்டாகிராம் பேஜில் கட்டி அப்படியும் பார்க்குறவங்க நிறையவே இருக்காங்க. ஸோ அடுத்ததாக மூணாவது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஃபெட்ரிக் ஜான் அப்படின்னு ஒருத்தர் வராரு. இவர் யாருன்னா சுழல் சீரியஸ் மூலமாக அறிமுகமானவர். இவருக்கு biggboss சீசன் நைனில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாலாவது யாரும் பார்த்தீங்கன்னா Vj Paaru. இவங்க தனியாக ஒரு யூடியூப் சேனலே நடத்திட்டு இருக்காங்க, வைப் வித் பாரு. அதுக்கு முன்னக்கூட்டி நிறைய ஆங்கரிங் ஷோலாம் பண்ணி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்தது யாரும் பார்த்தீங்கன்னா Tushaar. இவர் ஒரு டான்சர், சென்னையை சேர்ந்தவர் தான். இவர் கொரியன் மாதிரி ஆள் பார்க்க என்னடா வித்தியாசமாக கொரியன்காரமாக இருக்காரு, ஒருவேளை tamil தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா சென்னையை சேர்ந்தவர் தான் இவர். இவர் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராகவும் இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கனி. இவங்களை தெரியாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா இவங்க குக்கு வித் கோமாளி சீசன் டூவில் ஃபைனல் வின்னராக வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்தவர் தான் Sabarinathan. இவர் யூடியூப்ல சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போட்டுட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா ஒரு லக்கில் தான் விஜய் டிவியில் பொன்னி அப்படிங்கக்கூடிய சீரியலில் இப்போ சக்தி அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டரும் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி. இவரை தெரியாம யாரும் இருந்திருக்க மாட்டீங்க, ஏன்னா இவர் ஒரு டேரக்டர், உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக ஒன்பதாவதாக வந்தவங்க தான் Kemy. இவங்க யாருன்னா ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர். அது மட்டும் இல்லாமல் model, Cooku with Comali season ஃபைவ்ல ஒரு கோமாளியாக வந்தது மூலமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. அடுத்ததாக பத்தாவது வந்தவங்க பேர் தான் Aadhirai. இவங்க திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தான். இவங்க பிகில் படத்துலையும் நடிச்சிருப்பாங்க, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பதினொன்றாவதாக வந்தவங்க RamyaJoo. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எஸ், ஆடல் பாடல் நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமாகி சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் அது மூலமாக ரொம்ப trending ஆகி இவங்களுக்கு இப்போ biggboss சீசன் நைனில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக GanaVinoth. இவரை தெரியாதவங்க யாரும் இருந்திருக்க மாட்டீங்க, ஏன்னா கானால ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். இவர் சென்னை ராயபுரத்தை சேர்ந்தவர் தான். இவர் பாடின ஏதாவது ஒரு பாட்டு சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ தாண்டி வர போகிற வாட்ஸ்அப்பில்.
எப்ப தாண்டி வர போற வாட்ஸ்அப்ல இவ வரலன்னு காயில இந்த நாசாப்புல.
அடுத்ததாக பதிமூணாவது வந்தவங்க பேர் தான் Viyana. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா இல்லை, இவங்க ஒரு மாடலாக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருக்காங்கன்னா ஏர் ஹோஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே இருந்துட்டு ஆள் பார்க்க மாடலாக இருக்கிறனால அப்படியே ஒரு மாடலாக போஸ்ட் போடுறதெல்லாம் பண்ணி இப்போ செம்ம trending ஆகி இவங்களுக்கு இப்போ biggboss சீசன் நைனில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அடுத்த கட்டமாக பதினாலாவது வந்தவர் பேர் தான் பிரவீன் ராஜ் தேவ சகாயம். இன்னும் பேர் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இவர் கர்நாடகா ஸ்டேட் பெங்களூர் சேர்ந்தவர் தான். இவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில்.
மாமா, சிந்துவை ஏமாத்தி அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல நான் தான் கையெழுத்து வாங்கினேன்னு சிவா அண்ணனுக்கு தெரிஞ்சா.
அடுத்த கட்டமாக பதினஞ்சாவது வந்தவங்க பேர் தான் SubikshaKumar. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஆமாங்க, இவங்க ஒரு மீனவ பொண்ணு, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு தான் இவங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் சொல்லலாம். இவங்களோட யூடியூப் சேனல் பேர் கூட மீனவ பொண்ணு சுபி. இவங்க அப்பா கூட சேர்ந்து இவங்க வீடியோ போடுறது, மீன் மீன் பிடிக்க போகிறது, இந்த மாதிரி வீடியோ மூலமாக ரொம்பவே trending ஆனவங்க தான் இவங்க.
என் முதல் நாயகன் நீ, எந்தன் காவலன் நீ.
அடுத்த கட்டமாக பதினாறாவதாக வந்தவங்க பேர் தான் அப்சரா. இவங்க ஒரு திருநங்கையாக இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை பகுதியை சேர்ந்தவங்க தான் இவங்க. அடுத்த கட்டமாக பதினேழாவது வந்தவர் பேர் தான் VikkalsVikram. இவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டப்பிங்கில் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ஸ் எல்லாம் எப்படி ஒரு காமெடியை மக்கள் கொண்டு போய் காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரீல்ஸ் போட்டு செமைய வைரலானவங்க தான் இவங்க. இவங்க ஏஆர் ரஹ்மான் கூட போட்ட வீடியோ ரொம்பவே வைரலாகி இப்போ இவருக்கு biggboss சீசன் நைனில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு.
கஞ்சாடையில் என் தேவையை அறிவானிவன்.
அடுத்ததாக பதினெட்டாவது கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்தவங்க பேர் தான் Nandhini. இவங்க ஒரு கோயம்புத்தூரை சேர்ந்த பொண்ணு தான். இவங்களுக்கு ஜிம்மில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆங்கராகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு biggboss சீசன் நைனில் கிடச்சிருக்கு. அடுத்ததாக பத்தொம்போதாவது வந்த ஒரு பேர் தான் கம்ருதீன். இவரை தெரியாதவங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. நாடகம் பார்க்கக்கூடிய சீரியலில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, விஜய் டிவியில் மகாநதி சீரியலில் ஹீரோ ரோல் பண்ணுறவர் தான் இவர். ஒரு சென்னை பையன் தான். அடுத்ததாக லாஸ்ட்டில் ஒருத்தரை விட்டாங்க பாருங்க. ஏங்க சாமியாரை, ஏங்க சாமியாருக்கு இங்கே என்னங்க வேலை? அகோரிங்க, எங்க அவர் அகோரிங்க. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே அவரை போய் இன்டர்வியூல எடுத்தாங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போடி நாயக்கனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் இவர். ஆனால் இவர் அந்த வீடியோஸ்லலாம் கொஞ்சம் நல்லா பேசுவார், வைப்பார். இடையில கொஞ்சம் அவர் குடும்பத்தில் பிரச்சனையாகி ரொம்ப வைரலாகி அதுக்கப்புறம் இப்போ சேர்ந்தெல்லாம் இருக்காங்க. இவர் அங்கே உள்ளே வந்து இவர் diwagar, பலூனக்கா இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இவங்க கிட்ட சோசியல் இன்ஃப்ளூயன்சரான மீனவ பொண்ணு, அதுக்கப்புறம் நம்ம விஜய் டிவியில் சேர்ந்த கமருதீன், இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள், அப்புறம் கனியக்கா, இவங்கெல்லாம் என்ன பாடுபட போகிறாங்க, என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு biggboss சீசன் நைன் வீடியோஸை நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ண பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Palayamkottai Pangali. அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.